நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் சினிமா விமர்சகர் மற்றும் Oscar movies producer Balaji Prabhu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
parasakthi படம் வந்து வெளிவந்துச்சு, வந்து மக்கள் எல்லாரும் போய் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதோடைய ரிவ்யூஸ் பார்த்தீங்க அப்படின்னா மிக்சடாக தான் வந்துட்டு இருக்கு. சில பேர் நல்லா இருக்குன்றாங்க, சில பேர் வந்து அவ்வளோ நல்லா இல்லை, சரியா செட் ஆகலை அப்படின்ற மாதிரியான ரிவ்யூஸ் தான் வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த ரிவ்யூஸை வந்து திட்டமிட்டு வந்து பரப்புறாங்க, திட்டமிட்டு இந்த படத்துக்கு நெகட்டிவிட்டியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி இந்த படத்தை வந்து ஓட விடாம ஆக்கக்கூடிய வேலைகளை சில சதி வேலைகளை செய்யறாங்க அப்படின்ற மாதிரி படத்தினுடைய எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் ராம்நாத் தேவ் ராம்நாத்தே வந்து எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணியிருக்கிறாரு. அவருடைய அந்த பதிவை பார்க்கும்போது மனசு நொந்து போய் போட்டிருக்கிறாரு அப்படின்றது மட்டும் தெரியுது. ஏதாவது அவர் எதிர்பார்த்த வசூலோ இல்ல படத்துக்கு போட்ட பட்ஜெட்டே வந்து திருப்பி எடுக்க முடியாத ஒரு நேரம் தான் இது அப்படின்ற மாதிரி தான் தெரிய வருது அவருடைய அந்த ட்வீட்டை பார்க்கும்போதே. ஸோ என்ன காரணம் சார், வேணும்னே திட்டமிட்டு பராசக்தியை வந்து டம்ப் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா?
இல்லை, உண்மையாலுமே parasakthi படம் நானும் பார்த்தேன். ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோவே நான் படம் பார்த்தேன். ரொம்ப அற்புதமாக படம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதாவது வந்து ஹிந்தி எதிர்ப்பு கிடையாது, ஹிந்தி திணிப்புக்கு தான் நாங்கள் வந்து எதிரிகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக நேர்கோட்டில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. சுதா கொங்கரா அவங்க வந்து இந்த படத்தை பண்ணியிருக்காங்க இந்த காலகட்டத்தில். அதுவே ரொம்ப பெரிய விஷயம். அதாவது வந்து ஒரு மொழி போராட்டம், அன்னைக்கு வந்து மொழிக்காண்டி எப்படியெல்லாம் போராட்டங்கள் நடந்துச்சு, அதுவும் பார்த்திங்கன்னா இது நடந்த ஒரு சம்பவம் தான், வரலாற்று சம்பவம் தான். அதில் வந்து உள்ள சம்பவங்களை எல்லாம் கோர்த்து அது சினிமாக்காண்டி கதையாகவும் பின்னி ரொம்ப அழகாக, அதாவது வந்து இது ஒரு நூல் வந்து கம்மியானா இது வந்து எப்படின்னா ஆர்ட் ஃபிலிமாக மாறிடும், ஒரு நூல் வந்து ஜாஸ்தியானா இது வந்து கமர்ஷியல் சினிமாவாக மாறிடும். ரெண்டுக்கும் மீடியமாக, அதாவது பேலன்ஸ் பண்ணி படத்தை பண்ணால் தான் இது வந்து கனெக்ட் பண்ணி கொண்டு போக முடியும். அந்த அளவுக்கு பேலன்ஸ் பண்ணி படத்தை பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போது ஒரு கமர்ஷியல் சினிமா மாதிரி இல்லை, ஒரு ஆர்ட் சினிமா மாதிரியும் இல்லை. ஆனால் நல்லா அருமையாக வந்து அடுத்தடுத்த சீன்ஸ் வந்து மூவ் பண்ணி படம் வந்து விறுவிறுவிறுன்னு போகுது. பயங்கர ஸ்பீடு, பயங்கர டெம்போ, ஒவ்வொரு காட்சியும் அருமையாக பண்ணியிருக்காங்க. அதுவும் பொள்ளாச்சி சம்பவம் ஆல்ரெடி நடந்தது. அன்னைக்கு பயங்கரமாக துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. துணை இராணுவத்தினரால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டவர்கள் வந்து அன்னைக்கு கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனால் கணக்கு வந்து ஒரு 15-20 பேர் தான் காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து அதில் வந்து தத்ரூபமாக காமிச்சு கடைசியில் வந்து ஒரு வென்றாரா அப்படின்னும் போது வென்றார் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இன்னைக்கு வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை இல்லை, இருமொழி கொள்கை மட்டும்தான் இருக்குது. அப்படின்னா அன்னைக்கு அந்த 65-67 காலகட்டத்தில் நடந்த அந்த போராட்டம், மொழிக்காண்டி அந்த நடந்த போராட்டம், பல பேர் உயிர் நீத்த அந்த சம்பவம் தான், அந்த வரலாறு தான் இன்றைக்கும் வந்து நம்மளை வந்து இருமொழி கொள்கையிலே வச்சிருக்கு. பல மாநிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா மும்மொழி கொள்கை வந்துருச்சு. ஆனால் இன்றைக்கி நம்மக்கிட்ட ஹிந்தியை திணிக்க முடியல, ஹிந்தியை நம்மளால் திணிக்கவே முடியல நம்ம நாட்டில். நம்ம தமிழ் மக்கள் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்கானவங்க. ஏதாவது ஒன்று எடுத்தாங்கன்னா அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப உறுதியாக இருப்பாங்க எப்போவுமே.
சார், இப்போ நீங்க சொல்றதுல எல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. படம் நானுமே பார்த்தேன். நீங்க சொன்ன அந்த கருத்துக்கள் எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. எல்லாமே வந்து கண்டென்ட் ஒரு விதத்துல ஸ்ட்ராங்கா இருந்தது அப்படின்னா, இப்போ நம்மளும் யூடியூப்ல எல்லாம் வீடியோஸ் எல்லாம் பண்றோம். நம்ம கண்டென்ட் நல்லா இருந்தா ஆட்டோமேட்டிக்கா மக்கள் பார்ப்பாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க, இல்ல நல்லா இல்லைன்னா அதையும் கமெண்ட்ல வந்து சொல்லுவாங்க. பட் அப்படி பாத்தீங்கன்னா நம்ம கண்டென்ட் தான் அதுல பேசுமே தவிர ஒருத்தர் வந்து நம்ம வீடியோ நல்லா இல்லைன்னு சொல்றதுனாலயோ இல்ல ஒருத்தர் வந்து படம் நல்லா இல்ல ஒருத்தங்க வந்து ரிவ்யூஸ் கொடுக்கறதுனால வந்து அந்த படம் வந்து சரியா போகல அப்படின்னு சொல்றதுலாம் வந்து அப்படி பண்ணி ஒரு படத்தை வந்து ஓட விடாம ஆக்க முடியுமா? இந்த அக்யூசேஷன், அதாவது விஜய் ரசிகர்கள் வந்து போடுற மீம்ஸ்னாலையும் ட்ரோல்ஸ்னாலையும் அந்த வேணும்னே அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள்னால ஒரு படம் நல்லா இல்லாம போகுமா?
நீங்கள் வந்து கேட்குற கேள்வி சரியான கேள்வி. இது எப்படின்னா, இதை வந்து ஒரு தமிழ் மொழியை பற்றின ஒரு ஆவணப்படம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நவீன காலத்தில் பார்த்தீங்கன்னா டியூடு மாதிரி, டிராகன் மாதிரி, நல்ல அப்படியே இருந்தால் எப்படி சொல்கிறது, கமர்ஷியல் மசாலா பாடல்கள், அதாவது வந்து ஊரும் பிளட்டு அந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் வச்சு படங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வர படங்கள்லாம் பாருங்களேன், அவ்வளோ கலர்ஃபுல்லான சாங்ஸு, கலர்ஃபுல்லான டூயட்ஸு, அடிதடி, வெட்டு, குத்து, பஞ்ச் டைலாக், இதையே பார்த்து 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 நம்ம பழகிட்டோம். இன்றைக்கி வந்து நம்மளோட ரசனை வந்து பார்த்திங்கன்னா இதை பார்த்து வந்து நமக்கு பழகிட்டோம். இப்படி இருக்கும்போது இந்த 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 படம் இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதே ஒரு ரொம்ப பெரிய விஷயம். அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா அது கனெக்ட் ஆகிறதுங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு திருக்குறள் அப்படின்னா ஒரு கடையில் வந்து ஒரு நாளைக்கு 4 புத்தகம் தான் விற்கும். ஆனால் வந்து ஒரு செக்ஸ் புத்தகம்னா 400 புத்தகம் விற்கும். அப்படிங்கிறதுனால திருக்குறள் வந்து தப்பான புத்தகம், மட்டமான புத்தகம்னு நம்ம சொல்லிட முடியாது.
கண்டிப்பா.
அதனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல தரமான படைப்பு. நம்ம தமிழ் மக்கள் எல்லாருமே இந்த படைப்பை பார்க்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படைப்புகள் வர்றது இன்னைக்கு கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி நல்ல படங்கள் இன்னைக்கு வர்றது கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி படங்கள் வந்து நம்ம போய் நம்மளே வந்து இது நல்ல படம் ஒன்று வந்திருக்கு அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டு குடும்பம் குடும்பமாக பார்க்கணும், இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த டிக்கெட் புக்கிங் கொஞ்சம் மந்தமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. அது உண்மைதான். அது என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஜனநாயகன் parasakthi இந்த போர் வந்து ரொம்ப நாளாகவே நடந்துட்டு இருந்துச்சு. போர்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ரெண்டு ரசிகர்களும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டாங்க. அதாவது அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கேவலமான ஒரு கேலி கூத்தான விஷயங்கள்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இப்படி இருக்க சூழ்நிலையில் ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆகாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. சென்சார் போர்டு வந்து அதுக்கு சென்சார் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணலை அப்படின்னும் போது அந்த படம் ஜனவரி 9 வரல அப்படின்னும் போது இந்த படம் வந்து குறித்த தேதியில் ஜனவரி 10 வருமா வராதான்னு இந்த படத்துக்குமே ஒரு பெரிய போராட்டம் இருந்துச்சு. இந்த படத்தில் சென்சாருக்கு என்னென்னா அங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கட்ஸு. அப்புறம் சுதா கோங்கரா வந்து ரிவைசிங் கமிட்டிக்கு போனாங்க. ரிவைசிங் கமிட்டியில் வந்து மறுபடியும் ஏகப்பட்ட கட்ஸு. எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு அதாவது எப்படி சொல்கிறது, இந்த படத்தை வந்து 10ஆம் தேதி ஜனவரி ரிலீஸ் பண்ணி ஆகணுங்கிற சூழ்நிலை நிர்பந்தம் அவங்களுக்கு இருந்துச்சு. அதனால் வந்து வேற வழியே இல்லாமல் அதை வந்து ஒத்துக்கிட்டு தான் அந்த படத்தை வந்து சர்டிஃபிகேட் வாங்கினாங்க. இந்த படத்தினுடைய சர்டிஃபிகேட்டும் கடைசி நாள் வரைக்கும், ரிலீஸ்க்கு முதல் நாள் வரைக்கும் வருமா வராதா, வருமா வராதா அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்துச்சு. ஸோ எப்படி ஜனநாயகன் ரிலீஸ் ஆகாதுன்னு முடிவாச்சோ அதே மாதிரி பராசக்தியும் வராதாமா அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்ததுனால டிக்கெட் புக்கிங் வந்து முதல் நாளில் வந்து கொஞ்சம் மந்தமாக இருந்தது. இதுதான் உண்மை. வழக்கமான ஒரு சிவகார்த்திகேயன் படத்துக்கு டிக்கெட் புக்கிங் வந்து எப்படி இருக்குமோ அதில் வந்து 50% தான் டிக்கெட் புக்கிங் இருந்துச்சு. வேர்ல்டு வைட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜனநாயகன்லாம் பல தேட்டர்ஸ் போட்டு கேன்சல் பண்ணிட்டாங்க.
பராசக்தியுமே கண்டென்ட் வராது, இந்த படம் ரிலீஸ் ஆகாதுன்னு சொல்லி சில தியேட்டர்களில் வேர்ல்டு வைட் கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் முதல் நாள் வந்து கொஞ்சம் மந்தமாக இருந்துச்சு. ரெண்டாவது நாள் ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் பார்த்தீங்கன்னா படம் ரொம்ப பிக்கப் ஆயிடுச்சு. எல்லா தியேட்டர்லையுமே ஃபுல்லாக போக ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை, வழக்கமாக திங்கக்கிழமை அந்த ஒர்க்கிங் டேன்னும் போது எந்த படமாக இருந்தாலும், நீங்கள் ஒரு பிரபல ஸ்டாரோடைய படமாக இருந்தாலும் அது வந்து ஒரு 40% ஃபுல் ஆகாது. இதுதான் வந்து நிலைமை. நாளைக்கு விட்டுட்டு பொங்கல் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த பொங்கல் ஹாலிடேஸுங்கிறது ஸ்டார்ட் ஆயிரும். பொங்கல், அப்புறம் வந்து இந்த காணும் பொங்கல், மாட்டு பொங்கல், இதெல்லாம் அடுத்தடுத்து இருக்கும்போது நிச்சயமாக பாருங்களேன், இந்த படம் வந்து ஸ்லோ பிக்கப் ஆகும். ஒவ்வொரு படங்கள் ஒவ்வொரு விதமாக பிக்கப் ஆகும். ஒரு சில படங்கள் எப்படின்னா அதாவது மவுத் டாக்கில் தான் மெதுவாக பிக்கப் ஆகும். அப்படி மெதுவாக பிக்கப் ஆக ஆரம்பிச்சுன்னா அந்த படங்களை நிறுத்த முடியுது. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த படத்தை சோஷியல் மீடியாவில் அட்டாக் பண்ணுறாங்க. அதாவது வந்து விஜய் படம் ரிலீஸ் ஆகலை அப்படின்னும் போது அந்த விஜய் படம் ரிலீஸ் ஆகலைங்கிறதுக்கும் இந்த parasakthi படத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னா எந்த விதமான தொடர்பும் இல்லைங்கிறது தான் உண்மை. விஜய் படம் அது வந்து தணிக்கையில் வந்து சான்றிதழ் வழங்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. குறிப்பிட்ட தேதியில் வராமல் போயிருச்சு. விஜயோட ரசிகர்கள் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இது அவருடைய விஜயுடைய கடைசி படம்னும் போது அவருடைய தலைவர், அவருடைய நடிகருடைய கடைசி படம் அது பொங்கலுக்கு வரப்போகுது. அதுவும் ஜனவரி 9ஆம் தேதியிலேருந்து திருவிழா கொண்டாட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கனவோடு இருந்தாங்க. தேட்டர்லாம் பேனர் கட்டிட்டாங்க, வினைல் கட்டிட்டாங்க, ஹோர்டிங்ஸ் வச்சுட்டாங்க, எல்லாமே பண்ணி முடிச்ச இந்த சூழ்நிலையில் படம் வராது அப்படின்னும் போது அவங்க பேரதிர்ச்சிக்குள்ளாயிட்டாங்க. உண்மையும் அதுதான். அதாவது விஜயோட ரசிகர்கள் வந்து பேரதிர்ச்சிக்குள்ளாயிட்டாங்க, மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. அதாவது ஒரு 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 நடிகருடைய படத்தை முதல் நாள் வந்து கொண்டாடி தீக்கணும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு திருவிழா மாதிரி ஜனவரி 9 மாற்றணும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு தான் அவங்களுக்கு பொங்கலாக இருந்திருக்கும். அந்த அளவுக்கு ஒரு விவேகமாக வேகமாக இருக்கிற அந்த ரசிகர்கள் தலைவர் படம் வராதுன்னும் போது அதுக்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. அரசியல் காரணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அரசியல் காரணங்கள், அதாவது ஒரு பக்கம் பிஜேபி அட்டாக் பண்ணுறதா சொல்கிறாங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா டிஎம்கே அட்டாக் பண்ணுறதா சொல்கிறாங்க, ஒரு பக்கம் பிஜேபிக்கும் டிஎம்கேயும் சேர்ந்து சூழ்ச்சி பண்ணுறதா சொல்கிறாங்க. இப்படி பல காரணங்கள் வந்து சொல்லப்படுது இதில். ஆனால் உண்மையான காரணம் அப்படிங்கிறது சென்சாரில் இது வந்து சான்றிதழ் வழங்கப்படாமல் இருக்குது. சென்சாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சான்றிதழ் வழங்க முடியாத அளவுக்கு மோசமான படமா அப்படின்னா அது நம்ம யோசிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு படமாக அது தெரியல. இப்போ வந்து பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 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 தீவிரவாதத்தை பற்றியோ இல்லை ஒரு தப்பான கருத்தையோ இந்த படத்தில் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. ஒரு நேர்மையாக பேசணும்னா அதுதான் உண்மை. ஒரு பகவந்த் கேசரி அப்படிங்கிற ஒரு படம், தெலுங்கு படம், அது யூடியூப்பில் அவைலபிளாக இருக்குது. எல்லாருமே பாதிக்கு மேற்பட்டவர்கள் அந்த படத்தை பார்த்துட்டாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோஷியல் மெசேஜ் சொல்லக்கூடிய ஒரு கதையாக தான் இருக்குது. ஒரு குட் டச் பேட் டச் அதை பற்றி சொல்லக்கூடிய ஒரு கதையாக தான் இருக்குது. அதில் வந்து ஒரு பெண் மகள் கேரக்டர் வந்து ஸ்ரீலீலா நடிச்சிருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மமிதா பைஜு நடிச்சிருக்காங்க. ஸோ அது இந்த படத்தில் அதனுடைய மையக்கருவை உள்ளே வச்சுக்கிட்டு விஜய் வந்து அவரோட அரசியலை பேசியிருக்கார். அரசியலை பேசுகிறத தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா கடைசி படம்னும் போது நிச்சயமாக அரசியல் பேச தான் செய்வார். அவருடைய அரசியல் இதில் பேசியிருக்காருன்னும் போது இதில் வந்து சென்சார் மறுக்கப்படுற அளவுக்கு, சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு தாமதமாக ஆகிற அளவுக்கு ஏதாவது காட்சிகள் இருக்குமா, ஏதாவது அப்ஜெக்ட் பண்ணக்கூடிய காட்சிகள் இருக்குமா அப்படின்னா பலவிதமாக சொல்கிறாங்க. அதாவது வந்து இராணுவ அடையாளங்களை இராணுவ சிம்பிள்ஸில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க, முறையாக வந்து பார்த்திங்கன்னா ஹோம் செக்ரட்டரியில் வந்து பர்மிஷன் வாங்கலை, அப்படி இப்படின்னு காரணம் சொல்லப்பட்டால் கூட இதில் மறைமுகமாக ஏதோ ஒரு அரசியல் இருக்குது, இதில் ஒரு அரசியல் விளையாட்டு இருக்குது, இந்த படம் வராமல் பண்ணது அப்படிங்கிறது தெரிய வருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த படம் இப்போ வந்து கோர்ட்டுக்கு போச்சு. நீதிபதி ஆஷாங்கிறவங்க பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் கொடுக்க சொன்னாங்க. உடனே வந்து அதுக்கு மேல்முறையீடு பண்ணி பெஞ்சுக்கு போச்சு. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்பர் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க, இன்றைக்கி திங்கட்கிழமை. ஸோ நாளை விசாரணைக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதாவது உச்சநீதிமன்றத்தில். அதுக்கு முன்னாடியே சென்சார் நிறுவனம் இருக்காங்க இல்லையா, அவங்க சார்பாக ஒரு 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 கேவியேட் ஒன்று போட்டிருக்காங்க. கேவியேட் என்ன அப்படின்னா என்னென்னா, எங்களை கலந்து ஆலோசிக்காம எங்களையும் இதில் ஒரு பார்ட்டியாக சேர்க்காம எந்த காலத்துலையும் வந்து நீங்கள் தன்னிச்சையாக தீர்ப்பு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறது தான். அப்போ இது வந்து தொடர்ந்து வந்து சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்க விடாமல் பண்ணுற அளவுக்கு ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கோ, ஏதோ ஒரு அரசியல் பின்புலம் இருக்கோ அப்படின்னு நமக்கு யோசனை பண்ண வைக்கிது. அது ஆரம்ப கட்டத்தில் அப்படி தோணாட்ட கூட அடுத்தடுத்து வந்து இந்த படத்துக்கு வந்து இத்தனை முட்டுக்கட்டைகள் போட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. அது வந்து மோசமான படமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கும்போது இது தொடர்ந்து நடக்கும்போது பல சிந்தனைகள் வருது. ஆனால் இதுக்கெல்லாம் எதுக்காவது வந்து ஜனநாயகன் படத்துக்கும் இந்த parasakthi வந்து டீமுக்கும் கனெக்ஷன் இருக்கா அப்படின்னா கிடையாது. parasakthi
சார், இப்போ நீங்க சொல்றீங்க சார் parasakthi வேற, இந்த ஜனநாயகன் படம் வேற, இதையும் இதையும் ஏன் ரசிகர்கள் கம்பேர் பண்றாங்க? விஜய் மேல இருக்கக்கூடிய பாசத்துல இந்த படத்தை வந்து ட்ரால் பண்றாங்க, இல்ல இந்த படத்துக்கான ஒரு நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்றாங்க அப்படின்லாம் இருந்தாலுமே படம் வர்றதுக்கு முன்னாடி ட்ரெய்லர் வரும்போது ஜனநாயகன் ட்ரெய்லரும் வருது, பராசக்தியோட ட்ரெய்லரும் வருது. எதுக்காக வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலா பாட்ஸ் வச்சு இந்த மில்லியன் கணக்குல வியூஸ் கொடுத்தாங்க, லைக்ஸோ கமெண்ட்ஸோ வரல. ஆனா ஜனநாயகனுக்கு எல்லாமே மியூச்சுவலா தான் இருந்தது, லைக்ஸும் வந்திருந்தது, வியூஸும் இருந்தது, கமெண்ட்ஸும் இருந்தது. இங்க வெறுமனே வியூஸ் மட்டும் இருந்தது, லைக்ஸோ கமெண்ட்ஸோ இல்ல. அப்போ இது வந்து ஆர்டிஃபிஷியலா ஒரு பாட்ஸை வச்சு இம்ப்ரூவ் பண்ணி வச்சிருக்காங்க பராசக்திக்கு அப்படின்ற அந்த டிஸ்கஷனை, ஜனநாயகனை விட இதுக்கு அதிகமா வரணும் அப்படின்ற டிஸ்கஷனை உருவாக்குனது ப்ரொடியூசர் சைட்ல இருந்து தானே. அப்போ அதுக்கான வினையை தானே பாக்குறாங்க அப்படின்ற அந்த கருத்துக்களுக்கு உங்களுடைய பதில் என்ன?
முதல்ல இது வந்து அதாவது டீட்டெயிலாக சொன்னால் புரியும். அது என்ன அப்படின்னா, முதல்ல வந்து விஜய் படம் ஜனநாயகன் மட்டும்தான் பொங்கலுக்கு வரப்போகிறதா வந்து அவங்களுடைய ரசிகர்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்.
1000 ஸ்க்ரீன்ஸில் ரிலீஸ் பண்ணணும்.
ம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 நாள் பொங்கல் கலெக்ஷன் வந்து மேக்ஸிமம் கலெக்ஷன் எடுக்கணும். வேர்ல்டு வைட் பார்த்தீங்கன்னா விஜய் அந்த ரெக்கார்டு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, கடைசி படம் விஜயோட ரெக்கார்டு வந்து முறியடிக்கணும். அதாவது தமிழ் சினிமாவில் இவரோட ரெக்கார்டை பிரேக் பண்ண முடியாது, நான் வந்து என்றைக்குமே வந்து விஜய் மாஸ் தான் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டை வந்து முறியடிக்கணுன்றதுக்காண்டி காத்துட்டு இருந்தாங்க அவருடைய ரசிகர்கள். படத்தை அடுத்தடுத்தடுத்து ரிப்பீட் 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 மோடில் பார்த்து மிகப்பெரிய வெற்றி படம் ஆக்கணும்னு காத்துட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இது விஜயனுடைய கடைசி படம்னும் போது அதுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் இருந்தது என்னமோ உண்மைதான், அதில் எந்த சந்தேகம் கிடையாது. பர்டிகுலராக அவருடைய ரசிகர்கள் தொண்டர்கள் வந்து பெரிய அளவில் வந்து இதை எதிர்பார்த்தாங்க.
ஆனால் அந்த சூழ்நிலையில் சிவகார்த்திகேயனோட படம் போட்டியாக வருது அப்படின்னும் போது அதை போட்டியாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் போட்டியாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பின் காரணம் சொல்லப்படுது. என்னன்னா, கோட் படத்தில் வந்து விஜய் வந்து சிவகார்த்திகேயன் வந்து பெருந்தன்மையாக துப்பாக்கியை கொடுத்தாரு. ஆனால் வந்து சிவகார்த்திகேயன் வந்து நன்றி இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த துப்பாக்கியை வந்து விஜய்க்கு எதிராகவே நீட்டிட்டாரு, விஜய்க்கு எதிராகவே வந்து துரோகம் பண்ணிட்டாரு, சிவகார்த்திகேயன் ஒரு துரோகி, நம்பிக்கை துரோகி, அப்படி இப்படின்னு பல விதமாக வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் வந்து சோசியல் மீடியாவில் வறுத்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு காரணம் அந்த கோட் படத்தில் நடந்த அந்த சம்பவம். அந்த சம்பவம் கிடையாது, அது ஒரு திரைப்படத்தில் ஒரு காட்சி. அந்த காட்சி அது எப்படி நடந்ததோ அது நடந்துருச்சு. அந்த காட்சியை வந்து மையமாக வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் பல விதமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அங்கேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எதிர்ப்பு கிளம்ப ஆரம்பிச்சிச்சு. அதாவது என்னுடைய தலைவன் படத்துக்கு நீ வரையா, அப்போ நீ என்னோட தலைவன் படத்தில் நீ வந்தேன்னா நீ என் தலைவனுக்கு சமமாயிருவியா, உன் படம் என்ன ஆகுது பார் அப்படிங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சி, ஒரு வெறுப்புணர்ச்சி விஜயினுடைய ரசிகர்கள்ட்ட வர ஆரம்பிச்சிருச்சு. அதை நம்ம சோசியல் மீடியாவில் பார்க்க முடிந்தது. பல வாரங்களாக பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மாதிரியான அட்டாக்ஸ் சிவகார்த்திகேயன் மேலே இருக்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்படி வந்து இருந்துக்கிட்டு இருந்த சூழ்நிலையில் இந்த படமே வராது ஜனநாயகன் அப்படின்னும் போது மிகப்பெரிய ஒரு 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 டிப்ரெஷன் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படி சொல்கிறது, மன அழுத்தத்துக்கு வந்து விஜய் ரசிகர்கள் போயிட்டாங்க. ஒரு கோவம், அவங்க ஆல்ரெடி வந்து சிவகார்த்திகேயன் படம் எதிர்ப்பாக வருதுங்கிறதே கோவத்தில் இருந்தாங்க. இப்போ இந்த அவருடைய தலைவர் படமே வராது அப்படின்னும் போது அந்த கோவம் வந்து பயங்கரமாக வந்து விகரசாக மாற ஆரம்பிச்சிச்சு. அது வந்து வன்மமாக மாற ஆரம்பிச்சிச்சு. அது வந்து வன்மத்தை அவங்க கக்க ஆரம்பிச்சிட்டாங்க சோசியல் மீடியாவில். இதுதான் இந்த ட்ரைலர் ஒன்றா வந்துச்சு, ஆடியோ ரிலீஸ் ஒன்றா நடந்துச்சு. பாருங்கள், எல்லாமே பாருங்கள், அங்கே 27 நடந்துச்சு, இங்கே 3 நடந்துச்சு. அங்கே வந்து ட்ரைலர் ஜனநாயகன் வந்தோன்னே parasakthi வந்துச்சு. இப்படி எல்லாமே அடுத்தடுத்து வரும்போது யார் படத்துக்கு யார் போட்டி, ஒரு போட்டி அவங்க அந்த விஜய் ரசிகர்களுக்குள்ள இது ஒரு பக்கம். சிவகார்த்திகேயனுக்கு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏன் வரக்கூடாதா, எங்கள் தலைவரும் தான், எங்கள் தலைவரும் சூப்பர் தான், எங்கள் தலைவரும் சுப்பீரியர் தான், எங்கள் தலைவரோட வந்து அமரன் படம் மிகப்பெரிய கலெக்ஷன் அள்ளிச்சு, ஏன் நாங்களும் சாதாரண ஆட்களா அப்படின்னு அவங்க ஒரு பக்கம். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து ஒரு பொதுக்க குருஸ் மாதிரி ஆயிடுச்சு. அதான் உண்மை. யார் வேணால் போகலாம், யார் வேணால் என்ன வேணால் பண்ணலான்னும் போது அதை தடுக்கிறதுக்கு வழிமுறைகள் இல்லை, விதிமுறைகள் இல்லை. ஸோ நீங்களும் ஒரு வீடியோ போடலாம், நானும் ஒரு வீடியோ போடலாம், யார் வேணாலும் வீடியோ போடலாம் அப்படின்னும் போது இந்த வன்மத்தை வந்து கக்கிறதுக்கு ரெண்டு சாராருமே வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஜனநாயகன் படம் வராமல் parasakthi படம் மட்டும் வந்துருச்சு அப்படின்னும் போது அந்த படத்தை எப்படி பாய்காட் பண்ணுறது, அந்த படத்தை எப்படி மட்டம் தட்டுறது, அந்த படத்தை எப்படி ஓட விடாமல் பண்ணுறது, இந்த மாதிரியான வேலைகளை வந்து விஜய் ரசிகர்கள் செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. உண்மையாக சில நேரங்களில் இருக்குமோ அப்படின்னு என்ற அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா பல விதமான கமெண்ட்ஸ் சோசியல் மீடியாவில் வந்துட்டு இருக்கு. படத்தை பற்றின விமர்சனங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெகட்டிவாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும், இது வந்து ஒரு சினிமா. இது சினிமா வந்து ரெண்டு பேருமே நடிகர்கள், விஜயும் ஒரு நடிகர், சிவகார்த்தியும் ஒரு நடிகர். பல நேரங்களில் பல ஸ்டார்ஸினுடைய படங்கள் ஒரே பண்டிகையில் தீபாவளி போது பொங்கல் போதெல்லாம் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு படம் ஒரு வருது அப்படிங்கிறதுனால அந்த படத்துக்கு எதிராக இன்னொரு படம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுவே தவறான மனநிலை. அந்த
சார், இப்போ நீங்க சொன்னீங்க டியூடோ இல்ல இப்போ வந்த பிரதீப் ரங்கநாதனுடைய படங்கள்லாம் வந்து ஒரு கலர்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு. இப்போ தீபாவளிக்கு வந்து வந்தது, நீங்களே பார்த்திருப்பீங்க, பைசன் வந்துச்சு, அதே மாதிரி டியூடும் வந்தது. டியூடு ஒரு கலர்ஃபுல்லான படம், இந்த தலைமுறைக்கு ஏற்ற மாதிரியான ஒரு படம். பைசன் வந்து அந்த காலத்துல நடந்த ஒரு அதை வந்து அவங்க கற்பனைக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்கோம்னு சொல்லியிருந்தாலுமே அது ஆப்வியஸா தெரியுது அது எதை ரெப்ளிகேட் பண்ணி எடுத்திருக்காங்கன்றது. இத்தனைக்கும் அது ஒரு வெறுப்பை வந்து ஈஸியா சம்பாதிக்கிறதுக்கான வழிவகை கொண்ட படம். ஆனா அந்த படமே வந்து ஒரு சக்சஸை வந்து மக்கள் மத்தியில பார்க்க முடிஞ்சது. டியூட் எந்த அளவுக்கு வரவேற்பு வந்ததோ அதே மாதிரி பைசனுக்கும் இணையதளம் ஃபுல்லா வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் இருந்துட்டு இருந்தது. அப்ப மக்கள் அதை வரவேற்காங்க அப்படின்னா கண்டென்ட் நல்லா இருந்தது, வரவேற்றாங்க. அப்ப இந்த இடத்துல கண்டென்ட் தானே பிரச்சனையா இருக்கும். எப்படி ஒரு நெகட்டிவ் விமர்சனம் ஒரு படத்தை ஓட விடாம பண்ணும்?
ஏம்மா, நீங்கள் வரவேற்கலன்னு நம்ம சொல்லவே முடியாதும்மா.
ம்
இந்த 2 நாட்களில் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடு வந்து 51 கோடி ரூபா கலெக்ட் பண்ணியிருக்குமா.
ம்
51 கோடி ரூபாங்கிறது சாதாரண பணம் கிடையாது. அந்த டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பராசக்தியினுடைய காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் வந்து 150 கோடி ரூபா தான். ஸோ இது வந்து 2 நாள்லேயே 51 கோடி ரூபா கலெக்ட் பண்ணியிருக்கு. இன்றைக்கி திங்கள் செவ்வாயின்னும் போது, ஒர்க்கிங் டேன்னும் போது எந்த படமாக இருந்தாலும் கொஞ்சம் ட்ராப் ஆகதாம்மா செய்யும். எந்த படமாக இருந்தாலும் தேட்டரில் கொஞ்சம் கூட்டம் குறையதாம்மா செய்யும். அதுவே பார்த்தீங்கன்னா இந்த போகி, பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல்னு திருவிழா ஆரம்பிச்சதுக்கப்புறம், பொங்கல் ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படங்கள் இல்லைம்மா. இன்னைக்கு படங்கள் இல்லைங்கிறது தான் உண்மை. அப்போ மக்களுக்கு என்டர்டைன்மெண்ட் அப்படின்னா பீச்சு, பார்க்கு, தேட்டரு, மால் எதாக இருந்தாலும் அதை மீறி தேட்டரு தான் ஃபஸ்ட் என்டர்டைன்மெண்ட், சினிமா தான் பெஸ்ட் என்டர்டைன்மெண்ட் வருவாங்க. ஏன்னா சினிமா வந்து மாஸ்ட் என்டர்டைன்மெண்ட் மீடியா. அதனால் அந்த நிச்சயமாக வந்து பாருங்களேன், நீங்கள் நான் சொல்கிறேன், உத்தரவாதமாக சொல்கிறேன், அமரன் மாதிரி இது ஒரு 300 கோடியை தாண்டக்கூடிய படமாக தான் இருக்குமே தவிர இது தோல்வி படமாக ஆகிறதுக்கே வாய்ப்பே கிடையாது. இன்னொரு பக்கம் அதே நான் சொல்கிறேன், விஜய் ரசிகர்களாகட்டும் யாராகட்டும், விஜய் ரசிகர்கள் நிச்சயமாக அவங்க மனசு புண்பட்டிருக்காங்க, நிச்சயமாக அவங்க மனசு வேதனைப்பட்டிருக்காங்க, அவங்களுடைய மனசில் ஆயமாக காயம் பட்டிருக்குங்கிறத நம்ம ஏற்றுக்கிறோம், நம்ம மறுக்கலை. அதாவது அவங்க எதிர்பார்த்தாங்க, அந்த எதிர்பார்ப்பு இல்லை அப்படின்னும் போது பெரிய ஏமாற்றமாக அவங்க அடைஞ்சிட்டாங்கன்னும் போது அந்த ஏமாற்றத்தை எப்படி சொல்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியல, எப்படி வெளிப்படுத்துறதுன்னு அவங்களுக்கு தெரியல. அதனால் அவங்க வந்து அவங்க தலைவருடைய படம் வரல, தலைவரோட படம் வரல அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு மைண்டில் இருக்குது. அந்த அந்த ஒரு ஏமாற்றங்கள் விஜய் ரசிகர்களுக்கு இருக்கு ஒரு பக்கம். அது வந்து காரணமாக இருந்தால் கூட, எது காரணமாக இருந்தாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் மொழியை பற்றின படம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நான் முதலே சொன்னேன், இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் கமர்ஷியலாக படங்கள் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த கமர்ஷியலாக படங்கள் எடுத்துட்டு இருக்கிற காலகட்டத்தில் இப்படி ஒரு படைப்பை வந்து ஒரு படைப்பாளி சுதா கொங்கரா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எழுதி இயக்கியிருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு படைப்பை நம்ம கொடுக்கணும்னு நினைச்சாங்க. சிவகார்த்திகேயன் மாதிரி, ஜெயமுறை மாதிரி, அதுரா முரளி மாதிரி, ஸ்ரீலீலா மாதிரி, ஜி பிரகாஷ் ஒரு மியூசிக் டைரக்டர் மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு பெரிய நிறுவனம், ஏன் அவங்க வந்து ஒரு கமர்ஷியல் படம் எடுத்திருக்க கூடாதா? ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் குத்துப்பாட்டு எல்லாம் வச்சு ஒரு படம் எடுத்திருக்க கூடாதா? அதில் அவங்க வெற்றி கண்டிருக்க கூடாதா? இந்த மாதிரி ஒரு படத்தை எடுக்கணும்னும் போது அவங்களோட நோக்கம் நேர்மையான நோக்கமாக இருக்குது. நம்ம தமிழ் மக்கள் அவங்க அதுவும் நிறைய விமர்சனம் பண்ணுறாங்க. அவங்க தெலுங்கு மொழி பேசுகிறவங்க, அவங்க வந்து தமிழுக்கு படம் எடுக்கிறாங்களா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, திரை மொழிக்கு, அதாவது வந்து கலைஞர்களுக்கு மொழியே கிடையாது. கலைஞர்களுக்கு மொழியே கிடையாது. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா படம் அப்படின்னு சினிமா ஆரம்பித்த காலத்தில் ஊமை படமாக தான் வந்துச்சு. ஊமை படத்தை நம்ம பார்த்தோம்ல. இப்போ ஊமை படத்தில் எந்த லாங்குவேஜ் பேசினாங்க? தமிழ் பேசினாங்களா, மலையாளம் பேசினாங்களா, ஹிந்தி பேசினாங்களா, இல்லை வேற ஏதாவது லாங்குவேஜ் பேசினாங்களா? எதுவுமே கிடையாது. அப்போ ஊமை படத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுவே வந்து திரைக்கு மொழி கிடையாது, கலைஞர்களுக்கு மொழி கிடையாது அப்படிங்கிறது, கலைக்கு மொழி கிடையாதுங்கிறது வெட்ட வெளிச்சம் ஆக்குது. அப்படி இருக்கும்போது நல்ல படைப்பு வந்திருக்கணும் போது நல்ல படைப்பை நம்மளே நாசமாக்கிடக்கூடாது. அதுதான் நம்ம வந்து இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா, ஒரு நல்ல படைப்பாளியை நம்ம வந்து நாசப்படுத்திட்டோம்னா, நல்ல படைப்பாளியை வந்து தோக்கடிச்சிட்டோம்னா அடுத்த அந்த நல்ல படைப்பாளி நல்ல படங்கள் கொடுக்கணும்னு நினைக்கவே மாட்டான். நம்மளும் வந்து கமர்ஷியலாக படம் பண்ண ஆரம்பிச்சிருவோம் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிடுவோம். அந்த சிந்தனைக்கு ஒரு படைப்பாளியை நம்ம தள்ளக்கூடாது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், தமிழ் உணர்வு இருக்கிற எல்லாருமே இந்த படத்தை போய் பார்க்கணும். இந்த அடி தடி சச்சரவு, சோசியல் மீடியா பிரச்சனை, நீ பெருசா நான் பெருசா, எப்படி வருவ, ஏன் வந்த, எதுக்கு வந்த, இதெல்லாம் விட்டுட்டு தமிழ் உணர்வோட தமிழ் மக்கள் எல்லாருமே இந்த படத்தை பார்க்கணும். ஏன் பார்க்கணும் அப்படின்னா, இந்த 59 அதுக்கு முன்னாடியே இது நடந்தது. 32 காலகட்டங்களில் இந்த மொழி போராட்டங்கள் இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் இவங்க இந்த கதையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 59, 60, 65, 67 காலகட்டங்களில் நடந்த விஷயங்களை வந்து தொகுப்பாக வந்து ஒரு திரையில் வந்து திரைமொழியில் வந்து சொல்லியிருக்காங்க. பார்த்தா ஈஸியாக புரியும், யாருக்கும் ஈஸியாக புரியும். அட்லீஸ்ட் பார்க்கணும் என்ன நடந்துச்சு, மொழி வரலாறு என்ன, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஒரு புத்தகமாக நீங்கள் கொடுத்து இன்றைக்கி படிங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் படிக்க மாட்டாங்க. ஒரு 300 பக்க புத்தகத்தை கொடுத்து நீங்கள் இதை படிங்க அப்படின்னு சொன்னால் படிக்க மாட்டாங்க. அப்போ திரையில் வந்து 2.5 மணி நேரம் படம்னும் போது அது எல்லா விதமான கமர்ஷியல் எலிமெண்ட்ஸும் உள்ளே இருக்கிற மாதிரி வந்து ஒரு படமாக, ஒரு மியூசிக்லேருந்து எல்லாம் பின்புலமாக வசனங்கள்லாம் எவ்வளோ அற்புதமான வசனங்கள், அண்ணா பேசக்கூடிய வசனங்களை காட்டுறாங்க. அது யாராக இருந்தாலும் என்னுடைய தம்பிகள் தான் அப்படின்னு சொல்கிற வசனங்கள். மாணவர்கள் பார்த்தீங்கன்னா என் ரத்தத்தின் ரத்தம், சதையின் சதை, உருவங்கள் அப்படின்னு சொல்கிற வசனங்கள் எல்லாம் கைதட்டல் வாங்கக்கூடிய வசனங்களாக தேட்டரில் இருக்குது. இன்னும் பல வசனங்கள் வந்து பார்த்திங்கன்னா தேட்டரில் கிளாப் வாங்குது, அதான் உண்மை. அப்படி இருக்கும்போது நல்ல படைப்பை நம்ம சீரழிச்சிடக்கூடாது. ஒரு நல்ல படைப்பை என்றைக்குமே தோத்துறக்கூடாது. நல்ல படைப்பாளி தோத்தா நம்ம தோத்த மாதிரி, நம்ம தமிழ் தோத்த மாதிரி, நம்ம தமிழன் தோத்த மாதிரி, அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. இந்த படத்தை நான் சொன்ன மாதிரி எல்லாருமே பார்த்து என்டர்டெயின் பண்ணி நிச்சயமாக வெற்றி படமாக மாற்றி காட்டணும். அப்போ தான் நம்மளுடைய தமிழ் உணர்வு மற்றவங்களுக்கு நம்ம காட்ட முடியும். நமக்குள்ளே அடிச்சுக்கிட்டா அப்புறம் என்ன இருக்குது?
ஓகே சார், நமக்குள்ளே அடிச்சுக்க கூடாது அப்படின்ற மாதிரி பதிவு பண்ணியிருக்கிறீங்க. ஸோ இந்த படம் நீங்க சொன்ன மாதிரி திருவிழாவே இன்னும் ஆரம்பிக்கல, திருவிழா ஆரம்பிச்சாதானே வசூல் எப்படி இருக்குன்னு தெரியுன்ற மாதிரி பொங்கல் ஆரம்பித்த பிறகு இந்த படத்துக்கான வரவேற்பு எப்படி இருக்குன்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு நன்றி.
நன்றி.